லிட்டில் சூப்பர் ஸ்டாருக்கு ஹாப்பி பர்த்டே. நம்ம சிம்பு சாரை பற்றி தாங்க இன்றைய நாள்ல பார்க்க போறோம்.
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு மூன்று புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
பிப்ரவரி 3ஆம் தேதியான இன்றைய நாள்ல தான் நம்ம சிலம்பரசனுக்கு பர்த்டே. பர்த்டே ஸ்பெஷலா அவர் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? தன்னுடைய அடுத்த திரைப்படம் யாருடைய கூட்டணியில உருவாக்க போகுது அப்படிங்கறத ரிவீல் பண்ணிருக்காரு. அது வேற யாரும் இல்லைங்க, பார்க்கிங் திரைப்படத்தோட இயக்குனரான ராம்குமார் பாலகிருஷ்ணனோட தான் தன்னுடைய அடுத்த திரைப்படம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அது குறித்த ஒரு போஸ்டருமே ரிலீஸ் பண்ணிருக்காரு. அந்த போஸ்டர்ல நம்ம சிம்பு அணிந்திருக்கக்கூடிய டி ஷர்ட்ல STR 49 அப்படின்னு ஒரு பெயர் பதிக்கப்பட்டிருக்கதும், அதே மாதிரி ரத்தக்கரை படிந்திருக்கக்கூடிய கத்தியை எடுத்து இன்ஜினியரிங் புக்குக்குள்ள மறைத்து வைத்திருக்கிற மாதிரியும் அவருடைய பாக்கெட்ல ஐடி கார்டு ஒன்று இருக்கிற மாதிரியும் போஸ்டர் வெளியாகி இருக்கு. இதன் மூலமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எஸ்டிஆரோட அடுத்த திரைப்படத்துல இவர் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் அப்படிங்கறத மறைமுகமா இல்லைங்க, தெளிவாவே சொல்லிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்போ தக் லைஃப் தொடர்ந்து STR 49 பாக்குறதுக்கு எல்லாரும் ரெடியா இருக்கலாம்.